Cream எதுவும் இல்லாம வறண்ட சருமத்தை சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா சாத்தியம்ங்க. இப்போ அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில், பிண்டத்தில் இருப்பது அண்டத்தில் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அண்டத்துல இருக்கிறது எல்லாத்தையுமே உடம்புக்குள்ள பார்க்க முடியுமா? வெளியில மலை இருக்கு, அருவி இருக்கு, காடு இருக்கு, இதெல்லாமே உடம்புக்குள்ள பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு மனச்சிக்கலுக்குள்ள போய் சிக்கிக்காதீங்க. அண்டத்துல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே பஞ்சபூதங்கள் இருக்கு. அதே மாதிரி உடலுக்குள்ளேயும் பஞ்சபூதங்கள் இருக்கு. இந்த பஞ்சபூதங்கள் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட உயிர் ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ காற்றே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, let's say oxygen. Oxygen தான் உயிர் காற்று அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இந்த உயிர் காற்று அப்படிங்கிறது இருக்கணும். இல்லாமையே போயிடுச்சு அப்படின்னா அங்க உயிர் இருக்காது இல்லையா? இதை தான் வந்து பிராணவாயு அப்படின்னு சொல்லுவோம். பிராணனை கொடுக்கக்கூடிய வாயு. இதே பிராணவாயு அதிகமாச்சு அப்படின்னா அது பிராணனையும் எடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். உங்கள் உடல் மற்றும் மனம் சார்ந்த எல்லா விதமான நோய்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெறுவதற்கு Cosmo Classical Acuhealing Center.